அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் உள்ள கண்டுபிடிச்சிருவாங்க.
கண்டுபிடிச்சிருவாங்க.
மேடம் மேடம் இது சேட்டு ஃபங்க்ஷன் ஒன்று ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன் மேடம்.
ட்ரெஸ் கோடெலாம் பார்ப்பாங்களே மேடம்.
இந்த விஷயத்த மறந்தே போயிட்டேன் மேடம். இவங்க ஆட்டோ ஓட்டியிருந்தாங்க மேடம்.
அந்த சேட்டு
வாடகைக்கு தான் ஓட்டின்னு இருந்தாங்க. பசங்க 2 பேரும் அம்மா வீட்டில் இருந்தாங்க. தம்பி மட்டும் கையில் வச்சிருந்தான். வீட்டுக்கு இங்கே நான் வந்துட்டேன். நான் இல்லைனாலே இவருக்கு குஷி தான், கொண்டாட்டம் தான் இவருக்கு. நான் இவர் இதுமாரி சேட்டை பண்ணுவார்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டேன் மேடம். வந்து வாப்பா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரலாம் போகலாம் அப்படின்ட்டு ஷேட்டு ஃபங்க்ஷனில் போயிட்டு, இது இன்னும் எங்கேப்பா, இங்கே தான் நான் மளிகை ஜாமான்லாம் இறக்கி வச்சேன், வா சாப்பிட்டு போகலான்னு தெரிஞ்சவங்க நினச்சேன் மேடம். கடைசியில் வெஜ்ஜு இந்த சைடு, நான்வெஜ் இந்த சைடு, இவருமான தட்டு கையில் கொடுத்து போய் அவங்கவுங்க எடுத்துக்கின்னு சாப்பிட்றாங்க மேடம். நான் ஏதோ தெரிஞ்சவங்கன்னு நினச்சேன் மேடம். கடைசியில் சீக்கிரம் வந்துரு வந்துரு நம்மளை பார்த்துருவாங்க வா போயிடலான்ட்டு தர தரன்னு பிடிச்சி கையில் பிடிச்சி இழுத்துன்னு வர்றாரு மேடம்.
இல்லை மேடம், கூட என் ஃப்ரெண்டு அவரோட ஒய்ஃபையும் கூப்பிட்டு போயிட்டேன். வந்து போனால் ஏன்னா திருப்தியாக சாப்பிட்டு நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க.
ஆனால் இந்த விஷயம் அவங்களுக்கு தெரியும் போல இருக்கு மேடம். அவங்க ஏதோ கெத்தா அவங்களும் இதே பழக்கம் போல இருக்கு அவங்களுக்கு. அவங்க இந்த தட்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்து பேக்கில் வைக்கிறாங்க ஒன்று ஒன்றா எடுத்து. லாஸ்ட்டில் அந்த ஸ்வீட் பீடான்னு வெளியில் போட்டாங்க மேடம். வாய் வச்சு சுருட்டி வாயில் வச்சுன்னு தரத்தானே இதுன்னு வந்துட்டார் மேடம்.
சரி, இப்ப சொல்லுங்க, ஒரு போஸ்டர் பாக்குறீங்க, என்ன பண்ணுவீங்க?
அதான் மேடம், அந்த போஸ்ட்லேயே இப்போ நம்மளுக்கு தெரியும்.
பேரெல்லாம்.